மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பொங்கல் திருநாளை முன்னிட்டு நமது காங்கிரஸ் இயக்கத்தில் நலிவடைந்த தொண்டர்களுக்கு வேட்டி சட்டை மற்றும் சேலை வழங்கும் விழா பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை அலுவலகத்தில் நடைபெற்றது. நமது அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் தேசிய நெஞ்சங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இனிய தைத்திருநாளை இனிதே வரவேற்போம். புதிய புத்தாண்டின் துவக்கத்தில் அடியெடுத்து நமது அரசியல் பயணத்தை தொடருவோம். காங்கிரசில் இருப்பதே பெருமை, காங்கிரஸை வளர்ப்பதை என் கடமை என உயிர் மூச்சாய்க் கொண்டு அன்பு தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்றனர். இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாயத்து ராஜ் தலைவர் முத்துக்குமார் தலைமையில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் நிலைக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், வீரவாஞ்சிநாதன், பூக்கடை கண்ணன், ரமேஷ், சிறுபான்மை பிரிவு பீர் பாஷா, மீடியா கோனிட்டர் பால் ஜோசப், மூவேந்திரன் போஸ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், சிவாஜி ரசிகர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பொங்கல் பரிசான சேலை, வேஷ்டி சட்டைகள் உள்பட 100க்கு மேற்பட்டோர்கள் வாங்கி சென்று வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.